இது வந்து குழந்தைக்கு உண்டான சேர். இது சின்ன சின்ன சைஸு பேபிக்கு பேபிக்கு. இது பார்த்தீங்கன்னா இது medium size chair. Medium size, அதாவது பெரியவங்களும் உட்காந்துக்கலாம், அதாவது நடுத்தர ஒரு இருபது வயசு ஒரு பதினெட்டு வயசுக்குள்ளே அதுலேயும் உட்காந்துக்கலாம். இது மீடியம் சைஸ் சேரு. இது பார்த்தீங்கன்னா இது பெரிய சேர். இது பெரிய சேரு, பெரியவங்க எல்லாமே உட்காந்துக்கலாம், வயசானவங்க எல்லாமே இதில் உட்காந்துக்கலாம். மூணு வெரைட்டியாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது டீப்பாய், சோஃபா செட்டுக்கு முன்னாடி போட்டுக்கிற டீப்பாய். இது மேலே கிளாஸ் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா medium size rocking chair, rocking chair medium size. இது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டில். இது தொட்டில், பேபி தொட்டில். இது இது பார்த்தீங்கன்னா பெரிய பப்பாயா ஊஞ்சல்னு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிற பூஜை கூட இது ஒரு வெரைட்டி, இது ஒரு வெரைட்டி இருக்குது நம்மகிட்ட. கோயிலுக்கு போகிற பூஜை கூட, அதாவது டைனிங் டேபிள் ட்ரே தட்டு எல்லாமே நாமளே உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா இந்த சைடில் எல்லாம் ஊஞ்சல் இருக்குது. வெரைட்டி தகுந்த மாதிரி உங்களுக்கு வரும்.
Doctor M Narayanan group of YouTube channel வழங்கும் Dr.விவசாயம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு மனமார்ந்த வணக்கங்கள். பிரம்பு அப்படிங்கிறது ஒரு அடர்ந்த காடுகள்ல பரந்து விரியக்கூடிய ஒரு வகையான கொடி அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரம்புல வந்து பாத்தீங்கன்னா மரசாமான்களான நாற்காலிகள், மேஜைகள், ஊஞ்சல்கள், தொட்டில்கள் இந்த மாதிரியான நிறைய பொருட்கள் செய்யலாம். கைவினை பொருட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாய்கள், கூடைகள் இந்த மாதிரி எல்லாம் செய்யலாம். அது மட்டும் இல்லாம இது சிலம்பம் போன்ற தற்காப்பு கலைகள்ல கூட பயிற்சி உபகரணங்களாகவும் இதை வந்து செய்யப்படுது. ஸோ இவ்வளவு பெனிஃபிட்டா இருக்கக்கூடிய இந்த பிரம்புல என்னென்ன பொருட்கள் தயாரிக்கிறாங்க, எப்படிலாம் நமக்கு பயன்படுது அப்படிங்கிறத பத்தின ஒரு தெளிவான விளக்க பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்மளோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்,
சார் உங்களை பத்தி சொல்லுங்க சார்.
என் பேர் பாலமுருகன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கடை லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா பொட்டனேரி ஆட்டுப்பண்ணை பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க அந்த ஏரியா.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அங்கே தான் நம்ம கடை வச்சுருக்கோம். கடை நேம் பார்த்தீங்கன்னா ஹரிகரன் பெரம்பு பர்னிச்சர் ஒர்க்ஸு. இது வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக அந்த தொழிலில் இருக்கோம் நாங்கள். இது வந்து மெயினாக கற்றுக்கிட்டது பார்த்தீங்கன்னா கொள்ளிடம் தைக்கால், அங்கே தான் நம்ம மேனுஃபேக்சரிங், அங்கே தான் கடை இருக்குது.
ஓகேங்க சார்.
அங்கே அந்த அவங்க மூலியமாக நாங்கள் வந்து அந்த வேலை கற்றுக்கிட்டது.
சரிங்க சார்.
கற்றுக்கிட்டு இப்போ நாங்கள் வந்து கடை வச்சது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது வருஷம் நாங்கள் இப்போ வச்சுருக்கோம், தனியாக நடத்திகிட்டு இருக்கோம். நாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் தான் நாங்கள் வேலை செஞ்சிகிட்டு இருந்தோம்.
ஓகேங்க சார்.
இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் தனியாக இப்போ செய்கிறது வந்து ஒரு இருபது வருஷம் குடும்ப தொழில் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்.
இந்த பெரம்புலாங்க சார் எங்க வாங்குறீங்க?
இது பெரம்பு பர்ச்சேசிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நமக்கு வந்து விளையிறது பூராமே வந்து அஸ்ஸாம் அந்தமான்னு சொல்லுவாங்க.
பர்ச்சேஸ் எங்க பண்றீங்க?
அங்கே தான் வந்து பெரம்பு விளையிறது எல்லாமே.
ஓகேங்க சார்.
ஃபாரஸ்ட்லேருந்து நமக்கு கல்கத்தா வந்துடும். மெயின் டீலர் கல்கத்தா தான்.
சரிங்க சார்.
கல்கத்தாவிலேருந்து தான் எல்லாத்துக்குமே, அதாவது ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, நம்ம தமிழ்நாடு, இது நாலு ஸ்டேட்டுக்கும் அங்கே அங்கேருந்து தான் போகுது.
ஓகேங்க. சரிங்க சார்.
அங்கேருந்து தான் நமக்கு வந்து மெட்ராஸ் வந்துடும். மெட்ராஸ் டீலர். இந்த பெரம்பு நம்ம வாங்குகிற இடம் பார்த்திங்கன்னா சவுகார்பேட்டை, அங்கே தான் நம்ம வாங்குறது.
ஓகேங்க சார்.
மெட்டீரியல் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து நாம் வந்து இங்கே உற்பத்தி பண்ணுறோம்.
ஓகேங்க சார். எப்படி நீங்க ரகம் பார்த்து எப்படிங்க சார் எடுக்கிறீங்க?
அதாவது ரகம்னு பார்த்துட்டுன்னு வச்சுங்களேன், இது ஒரு பத்து வகையான பெரம்பு இருக்குது. அந்த பெரம்பு வந்து பார்த்திங்கன்னா அசாம் ரை ரைடான், அந்தமான் பெரம்பு ரைடான்ட்டு இருக்குது, மூங்கில் பெரம்புன்னு ஒன்று இருக்குது, ஜாவான்ட்டு ஒன்று இருக்குது, நாட்டு பெரம்புன்னு இருக்குது.
ஓகேங்க சார். சரிங்க சார்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா முட்டு முட்டு பெரம்புன்னு சொல்லுவோம், அது இருக்குது. ஐரானி இருக்குது, மலேசியா பெரம்புன்ட்டு இருக்குது, அது தனியாக மெழுகு பெரம்பு, அது அது நல்லா லைஃப் வரும் உங்களுக்கு.
ஓகேங்க.
அந்த மலேசியா லைஃப் வரும்.
சரிங்க சார்.
பெரம்பு பார்த்திங்கன்னா எல்லாமே குவாலிட்டியாகவே இருக்கும். நம்ம குவாலிட்டி பார்த்து தான் நம்ம எடுக்கிறது பெரம்பு. ஏன்னா நம்ம இங்கே லோக்கலாக நம்ம செய்கிறதுனால பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், நம்ம குவாலிட்டி மட்டும்தான் நம்ம எடுக்கிறது.
ஓகேங்க சார்.
நம்ம குவாலிட்டி இல்லாத பெரம்பு நம்ம எடுக்கிறது இல்லை.
சரிங்க.
ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு நாலு கஸ்டமர் போய் சொல்லுவாங்க.
ஓகேங்க சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கடைக்கு போனால் நம்ம வந்து பொருள் நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு நாலு பேர் சொல்லும் போது தான் அடுத்தது அந்த நாலு எட்டு ஆகும், எட்டு அப்படி பதினாறு ஆகும்.
ஓகே.
அப்படி ஆகும்போது தான் அந்த பொருள் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம குவாலிட்டியை நம்ம கொடுக்குறோம்.
கண்டிப்பாங்க சார்.
நம்ம வந்து குவாலிட்டி மீன்ஸ் நம்ம வந்து சொல்லியே தான் கொடுக்குறோம். நம்ம நம்மகிட்ட இந்த பொருள் இந்த ரகம் இது எடுத்தீங்க அப்படின்னா ரேட்டு அதிகமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி நல்லாயிருக்கும். இல்லை ரேட்டு கம்மின்னு பார்த்துட்டிங்கன்னா குவாலிட்டி கம்மியாக இருக்கும். ஃபுல்லாக இந்த ஒரு ஊஞ்சல் இது இந்த மெட்டீரியல் இப்படி தான் வரும்னு நாங்கள் சொல்லியே கொடுப்போம்.
ஓகேங்க.
அது சொல்லி வியாபாரம் பண்ணும்போது நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது நம்மகிட்ட ஊஞ்சல் எடுக்கிறது சின்ன ஃபால்ட்னாலும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா ஃப்ரீயாக நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு லேபர் கா காஸ்ட் எதுவும் கிடையாது.
ஓகே. ஓகேங்க.
அதாவது உங்களுக்கு ஃப்ரேமில் எதுனா ஃபால்ட்டு அப்படின்னா நீங்கள் ஊஞ்சலே கொண்டு வந்து கொடுத்துட்டு நீங்கள் ரிட்டன் வேறு ஊஞ்சல் எடுத்துகிட்டு போகலாம். அந்த பெனிஃபிட் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஓ ஓகேங்க சார். இப்போ நீங்க பெரம்பு வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா என்ன அடுத்தது ப்ராசஸ் என்னங்க சார்?
ம் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா வந்து பெரம்பு எடுத்துகிட்டு வந்துட்டு நாங்கள் வந்து ஃப்ரேம் வளைக்கிறதுக்கு மாஸ்டர் நம்ம கூட்டிகிட்டு வரணும். அந்த மாஸ்டர் என்ன பண்ணுவார்னா, ஃபஸ்ட்டு பெரம்பு எல்லாம் அறுப்போம், அளவு வச்சு அறுத்துருவாங்க.
ஓகே.
அறுத்துட்டு கணுவு அடிச்சுட்டு மார்க் பண்ணி ஃப்ரேமாக வளைச்சிருவாங்க.
ஓகே
வளைச்சிட்டு கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வார்னிஷ் வேலை, கலர் பெயிண்டிங் நடக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ஃப்ரேம் வேலை முடிஞ்ச உடனே அடுத்தது ஃபினிஷிங்க்கு ஃப்ரேமுக்கு கலர் பண்ணி கொடுப்பாங்க. கலர் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஃபினிஷிங் ஒர்க்கு போவோம். அது அடுத்தது உற்பத்தி, அடுத்தது இன்னொரு கை மாறும். கை மாறும்போது அவங்க எல்லாம் பழுது பார்த்து எதனாச்சும் ஆணி வெளியே இருக்கா இல்லை கட்டு எதனாச்சும் விட்டுருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதை சரி பண்ணி வார்னிஷ் அடித்து அடுத்தது தான் நம்ம கடையில் மாட்ட போகிறோம்.
சார், இப்போ பெரம்பு குச்சி நம்ம நிறைய பார்க்குறோம்.
ம் ஆமாங்க.
குச்சினாவே பொதுவாக வளைச்சோம் அப்படின்னா உடஞ்சிரும் இல்லைங்களா? இதை வச்சு நீங்கள் எப்படி நாற்காலிலாம் செய்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்க கொஞ்சம்.
ஆ ஆமாம். ம் அதாவது பார்த்திங்கன்னா பெரம்புங்கிறது பார்த்திங்கன்னா கொடி மாதிரி விளையிறது. அதாவது மரமாக வளராது, குறிப்பிட்ட தூரம் வந்து உயரம் வரும்.
சரிங்க.
அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா எல்லாம் கீழே நிலபூமியில் தான் போகும் பெரம்பு. இது வந்து கொடி வகைக்கு சேர்ந்தது.
ஓகேங்க சார்.
இது வந்து பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், அதாவது உளுத்து போகிறதோ உடஞ்சி போகிறதோ அது மாதிரிலாம் இருக்காது. உங்களுக்கு இந்த பெரம்பு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த லப்பர் மாதிரி நல்லா வளைக்கலாம், எவ்வளோ வேணாலும் வளைச்சிக்கலாம், உங்களுக்கு உடையாது, எப்படி வேணால் வளைச்சிக்கலாம்.
ஓகேங்க சார்.
சரிங்களா?
ஓகேங்க சார்.
அதெல்லாம் உங்களுக்கு எதுவும் ஆகாது.
சின்ன டேமேஜ் கூட இதில் வராது உங்களுக்கு.
சரிங்க.
ஏன்னா வராத அளவுக்கு நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
ஓகேங்க சார். இப்போ நம்ம ஃபர்னிச்சர்ஸ்லாம் என்னென்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
மேன சோஃபா செட்டு, அதாவது த்ரீ சீட் ஒன்று, ரெண்டு சிங்கிளு வித்து டீப்பாயோட. அதாவதுன்னா அந்த செட்டு ஒரு செட்டு வகைக்கு அப்படியே நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்றோம். அதாவது சிங்கிள் சேர் பார்த்துட்டிங்கன்னா அந்த ரவுண்டு சேர் பேக் பேக் பெயினுக்குள்ள சேர் இது.
ஓகேங்க சார். ஓகே
சேர் ரெடி பண்ணுறோம். அதாவது ஈஸி சேர் இருக்குது நம்மகிட்ட, ராக்கிங் சேர் இருக்குது. அது சின்ன சின்னவங்களுக்கு ஒரு நடுத்தரமான ஒரு இருபது வயசு பசங்களுக்கு, அடுத்து பெரியவங்களுக்கு இருக்குது.
ஓகேங்க சார்.
மூணு வகையான ராக்கிங் சேர் இருக்குது. அதே மாதிரி சின்னதுலேருந்து பெரியவங்க வரலும் வந்து பார்த்திங்கன்னா அதாவது சின்ன சேரு, மீடியம் சைஸு, பெருசு டீலக்ஸ் சேரு, அதாவது நல்லா சாய்மானமாக சாய்ந்துக்கலாம். அது ஈஸி சேர் இருக்குது நல்லா வயசானவங்களுக்கு. அதாவது வயசானவங்களுக்கு ரொம்ப ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஈஸி சேர் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ஓகேங்க சார்.
அடுத்து இந்த ஊஞ்சல் இந்த மாதிரிலாம் வந்து ஊஞ்சல் வந்து நிறையா மாடல் இருக்குது.
பொறுத்து சார்.
ஊஞ்சல் வந்து அதாவது வெயிட்டு கெப்பாசிட்டி சொல்லி மட்டும்தான் நம்ம ஊஞ்சல் வியாபாரமே பண்ணுறோம், நல்லா குவாலிட்டியாக.
ஓகேங்க சார்.
இது வந்து குழந்தைக்கு உண்டான சேர் இது, சின்ன சின்ன சைஸு பேபிக்கு பேபிக்கு. இது பார்த்திங்கன்னா இது medium size chair, medium size, அதாவது பெரியவங்களும் உட்காந்துக்கலாம். அதாவது நடுத்தர ஒரு இருபது வயசு ஒரு பதினெட்டு வயசுக்குள்ளே அதுலேயும் உட்காந்துக்கலாம். இது மீடியம் சைஸ் சேரு. இது பார்த்திங்கன்னா இது பெரிய சேர், இது பெரிய சேரு, பெரியவங்க எல்லாமே உட்காந்துக்கலாம், வயசானவங்க எல்லாமே இதில் உட்காந்துக்கலாம். மூணு வெரைட்டியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இது டீப்பாய், சோஃபா செட்டுக்கு முன்னாடி போட்டுக்கிற டீப்பாய் இது, மேலே கிளாஸ் வந்துடும். இது பார்த்திங்கன்னா medium size rocking chair, rocking chair medium size இது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொட்டில், இது தொட்டில் பேபி தொட்டில் இது. இது பார்த்திங்கன்னா பெரிய பப்பாயா ஊஞ்சல்னு சொல்லுவோம். பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகிற பூஜை கூட இது ஒரு வெரைட்டி, இது ஒரு வெரைட்டி இருக்குது நம்மகிட்ட. கோயிலுக்கு போகிற பூஜை கூட, அதாவது டைனிங் டேபிள் ட்ரே தட்டு எல்லாமே நாமளே உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த சைட்லலாம் ஊஞ்சல் இருக்குது, வெரைட்டி தகுந்த மாதிரி உங்களுக்கு வரும்.
இந்த ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே வந்து நீங்க பிரம்பு வச்சு செய்யறதா சொன்னீங்க.
ஆ ஆமாங்க.
வேற உபகரணங்கள்லாம் நீங்க உபயோகப்படுத்துறீங்களா?
இல்லை வே வேறு எதுவும் இல்லைங்க. அதாவது பெரம்புக்கு சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா ஆணி ஆணி உபயோகம் பண்ணுவோம்.
சரிங்க சார்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபெவிகால் உபயோகம் பண்ணுவோம். ஏன்னா அந்த கட்டு டேமேஜ் ஆகாத அளவுக்கு ஃபெவிகால்லாம் பண்ணி கொடுப்போம்.
வேற ரா மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி பண்றதுக்கும் இப்போ நம்ம இது பெரம்புல செய்யறதுக்கும் என்ன வித்தியாசம் சார்?
ம் அதாவது அதுக்கு இதுக்கு என்ன கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அது வந்து பிளாஸ்டிக் வந்து ஹீட்டு, அதாவது குஷன் சோஃபா செட்டு உங்களுக்கு ஹீட்டு. இது பெரம்பு வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து கூலிங் தன்மையானது. இது கூலிங் கூலிங் தன்மையானது எதுக்காகனா, அதாவது ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட்டுக்கு இந்த சேர் நான் உட்காந்தோம்னா அந்த கம்ப்ளைண்ட் இருக்காது.
ஓகேங்க சார்.
ஏன்னா குஷன் சோஃபா செட்டு பார்த்திங்கன்னா உட்காந்தோம் அப்படின்னா அது ஹீட் இருக்கும் உங்களுக்கு, அதனால் உங்களுக்கு வந்து உடம்பு அந்த ஒஷ்ணம் ஏறிட்டு தான் இருக்கும்.
ஓகே
இதே பெரம்பு சம்மந்தப்படுதுன்னா உங்களுக்கு அந்த கேப் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷன் இருக்கும் உங்களுக்கு. அதாவது பார்த்திங்கன்னா அது உட்காரும்போது உங்களுக்கு கூலிங் தன்மை அதிகம், அதாவது அந்த கம்ப்ளைண்ட் வந்து இதில் வராது.
ஓகேங்க சார். சரிங்க சார். பேக் பெயினுக்குங்க சார்?
அடுத்தது பேக் பெயினுக்கு வந்து உட்காந்திங்கன்னு வச்சுக்கலாம், பேக் பெயின் நல்லா சார்ந்து உட்காரும்போது இந்த பேக் பெயின் க கம்ப்ளைண்ட்டு, இந்த முதுகு தண்டு பிரச்சனை, அதாவது நரம்பு சம்மந்தப்பட்டது எதனா பிடிப்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த பெரம்பு அழுத்தம் கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் ரிலீஃப் ஆகும். ரிலீஃப் ஆகும்போது உடம்புக்கு எந்த வியாதியும் கிடையாது.
ஓகே ஓகே.
அதாவது அக்குபஞ்சர் வைத்தியம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அக்குபஞ்சர் வைத்தியம் வந்து இந்த பெரம்பு நம்ம உட்காந்து அழுத்தம் கொடுத்தோம்னா அந்த எல்லாமே ரிலீஃப் ஆகும்.
ஆமாங்க சார். ஓகேங்க சார்.
மெயின் வந்து அக்குபஞ்சர் வைத்தியம் தான் இதில் மெயின். அந்த பெரம்பு அழுத்தம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், எல்லாம் அந்த ரத்த ஓட்ட பிடிப்பு இதெல்லாமே ரிலீஃப் ஆகும். உடம்புக்கு எந்த கெடுதலும் கிடையாது. இது இது கூலிங் தன்மையானது பெரம்பு.
ஓகேங்க சார்.
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சேர் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இப்போ இன்றைக்கி ஒரு மூணு சேர் எடுக்கிறாங்க அப்படின்னா இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு உட்காந்தாங்க அப்படின்னா நைட்டு எட்டு மணி ஆகிடும். ஃப்ரேம் ஒர்க்கு மட்டும் எட்டு மணி ஆயிரும்.
ஓகேங்க சார்.
அதே மாதிரி அடுத்தது அது ஃபினிஷிங் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா கலர் அடிக்கிறதுக்கு எப்படியும் ஒரு மூணு மணி நேரம் ஆகும். ஏன்னா அந்த மூணு ஃப்ரேம் அடிக்கிறதுக்கு ஒரு ஃப்ரேமுக்கு மூணு மணி நேரம் ஆகும்.
ஓகேங்க சார்.
அது பார்த்திங்கன்னா அந்த கேஸு ஃபுல்லாக ஹீட் பண்ணி அதை மெல்ட்டு பண்ணணும். அடுத்தது பார்த்திங்கன்னா எமரி பேப்பர் போட்டு ஃபுல்லாக எல்லாம் தேய்ச்சி எடுக்கணும். தேய்ச்சி எடுத்துட்டு அடுத்தது அது கலரு ஃப்ரேம் ஃப்ரேமுக்கு கலர் பண்ணணும்.
ஓகேங்க சார்.
கலர் பண்ணிவிட்டு அந்த மூணு மணி நேரம் அதுக்கு உபயோகம் ஆயிரும் அந்த மூணு ஃப்ரேமுக்கு. அது காஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் தான் நாங்கள் வேலை பார்ப்போம். அது வேலை பார்க்கும்போது அந்த மூணு ஃப்ரேம் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அதே டைம் தான் ஃப்ரேம் என்ன டைம் எடுக்குதோ அதே டைமு ஃபினிஷிங் ஒர்க்கும்.
ஓகேங்க சார்.
அந்த மூணு மணி நேரம் அந்த காலையில் ஒரு ஏழு மணிக்கு தான் நாங்கள் உட்காருவோம் வேலைக்கு.
ஓகேங்க சார்.
அந்த ஏழு மணிக்கு உட்காரும்போது அடுத்த ஏழு மணிக்கு தான் அது ஃபினிஷ் ஆகும். ஃபினிஷிங் ஆகி நம்ம கை கொடுக்குறது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வார்னிஷுக்கு போவோம். வார்னிஷுக்கு போகும்போது அவங்களுக்கு ம அதே மூணு மணி நேரம் அந்த வார்னிஷுக்கு ஆகிடும்.
இந்த பெரம்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து இன்னும் நல்லா வளைவுத்தன்மை வரணும் அப்படின்னா ஃப்ளெக்சிபிளா இருக்கிறதுக்கு நீங்க என்னென்ன யூஸ் பண்றீங்கங்க சார்?
ம் ஆமாம். ஆ தண்ணியில் ஒரு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வைப்போம். அதாவது ஃபினிஷிங் ஒர்க்கு ஃப்ரேம் வந்து ஹீட் பண்ணி தான் வளைக்கிறது.
ஓகேங்க சார்.
அதாவது ஃப்ரேம் ஹீட் பண்ணி வளைச்சி நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்தது நாங்கள் ஃபினிஷிங் ஒர்க்கு வந்து பெரம்பை வந்து நாங்கள் வந்து அளவாக கட் பண்ணி அதுக்கு டிசைனுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி நாங்கள் ஊற போட்டுருவோம். ஊற போட்டு அதை நாங்கள் வந்து அடுத்த நாள் வந்து எடுத்து நாங்கள் ஃபினிஷிங் ஒர்க் பண்ணுவோம்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ம்
இப்போ டிசைன்ஸ்லாம் என்னென்ன டிசைன்ஸ் பண்றீங்க சார் நீங்க?
டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்டிஎன் டைப் இருக்குது, கோபுர மாடல் இருக்குது, அடுத்தது வீடு மாடல் இருக்குது, அடுத்தது கலச மாடல் மாடல் இருக்குது.
ஓகேங்க சார். சார்.
அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடு ஊஞ்சல்னு சொல்லுவாங்க. கூடு ஊஞ்சல், அனகொண்டா ஊஞ்சல், இந்த பின்னாடி பேக்கில் இருக்க பார்த்தீங்கன்னா பப்பாயா ஊஞ்சல்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ வந்த மாடல் இது.
ஓகேங்க சார். ஊஞ்சலுடைய ரகங்கள் இது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சோபா செட்டு, தொட்டில், குழந்த தொட்டில். மெயின் வந்து குழந்த தொட்டில்.
ஓகேங்க சார்.
அது குழந்த தொட்டில் இதுலேயே நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். கட் கட்டில் ரெடி பண்ணுறோம், ட்ரெஸ்ஸிங் டேபிள் ரெடி பண்ணுறோம், ஷோகேஸ் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ஓகேங்க சார்.
அதாவது டிவி ஸ்டாண்டு முதலானிக்கு ரேக் ஃபுல்லாகவே இதுலேயே ரெடி பண்ணி கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகேங்க சார்.
இது வந்து மெயின்டெனன்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா அதாவது வருஷத்துக்கு ஒரு டைம் நீங்கள் வார்னிஷ் பண்ணணும். இப்போ நாங்கள் வந்து சேர் எடுத்துகிட்டு போகும்போது எந்த பொருள் எடுத்துகிட்டு போனாலுமே நாங்கள் ஒரு ரெண்டு கோட்டிங் பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம். அந்த பாலிஷ் பண்ணி கொடுக்கும்போது நீங்கள் ஒரு நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுலேருந்து ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் நீங்கள் வார்னிஷ் பண்ணீங்க அப்படின்னா இப்போ எடுத்துகிட்டு போகிற ஒவ்வொரு பொருளுமே வந்து எடுத்துகிட்டு போகிறது உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் அப்படியே இருந்துகிட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து எந்த டேமேஜும் ஆகாது. அதாவது வார்னிஷ் அடிக்கிறது என்னத்துக்கு அப்படின்னா பூச்சி வராது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டுக்கு வந்து கிரிப்பாக இருக்கும். கட்டுக்கு கிரிப்பாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகேங்க சார்.
அந்த கிரிப்பாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் அதிகமாக வரும் உங்களுக்கு. வார்னிஷ் அடிச்சிங்க, வருஷத்துக்கு ஒரு டைம் நீங்கள் வார்னிஷ் பண்ணீங்க அப்படின்னா அதாவது தலைமுறையை தாண்டி உங்களுக்கு வரும். அந்த பொருள் தலைமுறையை தாண்டி வரும் உங்களுக்கு. அதாவது எந்த ஃபால்ட்டும் இருக்காது.
ஓகேங்க.
அதாவது அந்த வார்னிஷ் அடிக்கும்போது நமக்கு எந்த இது கெடுதலும் கிடையாது. உங்களுக்கு வந்து சேஃப்டி, மு முழு சேஃப்டி அது சேருக்கு. ஒரு வருஷம் ஆயிடுச்சு, அதை நம்ம வந்து மறுபடியும் வார்னிஷ் அடிக்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து நல்லாவே நீங்கள் தண்ணி விட்டு நீங்கள் வாஷ் பண்ணலாம். நல்லாவே சோப்பு, சோப்பு தூள், இந்த மாதிரி சோப் ஆயில் எது போட்டு வேணாலும் கழுவலாம் உங்களுக்கு.
ஓகேங்க சார்.
அது வந்து எதுவும் ஆகாது. அது எதுவும் ஆகாத போது உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வார்னிஷ் பண்ணணும்.
ஓகேங்க சார்.
வார்னிஷ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். லைஃபு பார்த்துட்டிங்கன்னா தலைமுறையை தாண்டி வருங்க. அதாவது மூணு நாலு தலைமுறை வரும் உங்களுக்கு.
ஓகேங்க சார்.
அந்த வார்னிஷ் அடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக உற்பத்தி ஆகும். உங்களுக்கு வந்து எந்த இதுவும் ஆகாது. அந்த வார்னிஷ் அடிக்கிறதே அதுக்கு தான்.
ஓகேங்க சார்.
எந்த டேமேஜும் கொடுக்காது அது வார்னிஷ் அடிக்கும்போது. உங்களுக்கு லைஃப் வரும் உங்களுக்கு.
சரிங்க சார்.
அதாவது தலைமுறையை தாண்டி வரும் உங்களுக்கு. இதில் எந்த ஃபால்ட்டும் வராது உங்களுக்கு.
ஓகேங்க. சரிங்க சார். சார், இப்போ பெரம்பை வந்து நீங்க தேர்வு பண்றதை பத்தி சொன்னீங்க.
ம்
பெரம்புல நிறைய ரகம் இருக்கு அப்படின்ட்டு.
ம் ஆ
என்னென்ன ரகங்களை வந்து நீங்க யூஸ் பண்றீங்க சார்?
இப்போ நாங்கள் யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா ஜாதி பெரம்பு, அடுத்து வந்து ஸ்பெஷல் ரைடான் பெரம்பு, அந்தமான் பெரம்பு, முட்டு, ஐரானி, ஜாவா, இந்த மாதிரி தான் நாங்கள் இது பண்ணுறோம்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அடுத்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மலேசியா பெரம்புன்னு இருக்குது, மெழுகு பெரம்பு.
ஓகேங்க சார்.
அது வந்து பார்த்திங்கன்னா லாங் லைஃப் வரும் உங்களுக்கு.
ஓகேங்க சார்.
இந்த அந்தமான் பெரம்பும் மலேசியா பெரம்பும் பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே ஃபஸ்ட் குவாலிட்டி பெரம்பு அதுதான்.
ஓகேங்க.
லைஃப் அதிகம் வரும்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். அது மெயின் வந்து நாங்கள் வந்து குவாலிட்டி நாங்கள் பார்த்து தான் நாங்கள் எடுக்கிறது.
ஓகேங்க சார்.
அந்த குவாலிட்டி வந்து நாம் வந்து பெரம்பு பார்த்தோன்னே, நாங்கள் கட்டை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சோம் இது நமக்கு தேவைப்படும். தேவையில்லாதெல்லாம் நாங்கள் அங்கேயே ஒதுக்கி விட்டு வந்துடுவோம். நம்ம தேவைப்பட்ட பொருள் வந்து நமக்கு மெயின் நல்ல பொருளாக இருந்தால் நாங்கள் எடுத்து வந்து நாங்கள் மக்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ஓகேங்க சார். சார், உங்ககிட்ட பொருள் எடுக்கக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
அதாவது பார்த்திங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு பொருளுக்கும் வந்து உத்தரவாதம் கொடுக்குறோம். அதாவது நம்மகிட்ட எடுக்கிற பொருள் சின்ன டேமேஜ் எதனா சின்ன சின்ன டேமேஜ் இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் அந்த ஊஞ்சலே நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துறோம்.
ஓகேங்க சார்.
அதுக்கு எதுவும் நீங்கள் பே பண்ண தேவையில்லை. அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மே ஃப்ரேமில் எதுனா ஃபால்ட்டு, எங்களுக்கு ஊஞ்சல் பிடிக்கல, எங்கள் ஊஞ்சல் நீங்கள் மாற்றி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டாலும் நாங்கள் அதை பண்ணி கொடுக்குறோம். நாங்கள் ஊஞ்சலே நாங்கள் மாற்றி கொடுக்குறோம். நம்ம எடுக்கிற ஒவ்வொரு பொருளுக்குமே உங்களுக்கு வாரண்டியோடு தான் தரோம்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அதாவது நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொண்டு கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதை நாங்கள் சரி பண்ணி தரோம்.
பாலாஜி சாருடைய பதிவு எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்தது. கண்டிப்பா உங்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மென்மேலும் உங்களுடைய இந்த குடிசை தொழில் மென்மேலும் வளரணும்.
ம் ம்
அது மட்டும் இல்லாம நிறைய கஸ்டமர்ஸ்க்கு வந்து நீங்க சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு எங்களுடைய சேனல் மூலம் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன்.
சரி, வாழ்த்துக்கள்.
ஹரிஹரன் பிரம்பு can works வந்து பாத்தீங்கன்னா சேலம் டு மேட்டூர் போற ரோட்ல பொட்டநேரி ஆட்டுப்பண்ணைக்கு ஆப்போசிட்ல வந்து உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டியான ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறாங்க. இது நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அஹ் பாலாஜி சாருடைய கான்டாக்ட் நம்பர் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். தென் நம்மளோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.